أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய இந்த பதிவினூடாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பொன்மொழிக்கான விளக்கத்தினை அறிந்து கொள்வது பொருத்தமாக இருக்கும் என கருதுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு பின்வருமாறு அறிவுரை வழங்கினார்கள். யா ஆயிஷா, ஆயிஷாவே, இதா அரத்தி அல்லுஹுக்கபி, என்னோடு நாளை சுவனத்தில் ஒன்றாக இருப்பதற்கு நீ விரும்பினால் நான் உனக்கு சில உபதேசங்களை செய்கிறேன், அவற்றை நீ பின்பற்றிக்கொள் என்று எனக்கு நபி அவர்கள் சொன்னதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள். சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், யக்ஃபீகி மினத் துன்யா கஸாதிர் ராகிப், இந்த உலகத்தில் நீ வாழ்வதற்கு ஒரு பயணிக்கு எந்தளவு வாழ்வாதாரம் கட்டுச்சாதனம் போதுமோ அந்த அளவு இந்த உலகத்தில் நீ வாழ்வதற்கு உனக்கு போதுமாகும், அதற்கு மேல் நீ ஆசைப்பட்டு விட வேண்டாம் என்று முதலாவது உபதேசம் செய்தார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், வஇய்யாகி முஜாலசத்தல் அக்னியாய், செல்வந்தர்களோடு இரண்டர கலந்து அவர்களோடு வாழ்வதை நான் உனக்கு எச்சரிக்கை செய்கிறேன் என்று உபதேசித்தார். அடுத்ததாக சொன்னார்கள், வலா தஸ்தஹ்ரிகி சௌபன் ஹத்தா துரகிஹி, நீ அணிகின்ற ஆடை பலமுறை கிழிந்து அதனை நீ மீள தைத்து அணியாத வரை அந்த ஆடையை மாற்றி புதிய ஆடையை நீ அணிந்து விடாதே என்று மூன்று மிக முக்கியமான அறிவுரைகளை சொன்னார்கள். நாம் இங்கு கவனிக்க வேண்டிய விடயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனத்து சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருந்து கொண்டு தன்னுடைய பட்டத்து அரசிக்கு சொல்லுகின்ற உபதேசங்கள் மனிதன் என்ற ரீதியில் நாம் ஆச்சரியத்தோடு பார்க்க வேண்டிய அம்சங்கள். இந்த உலகத்தில் எந்த ஒரு அரசனாலும் எந்த ஒரு சக்கரவர்த்தியாலும் தன் இளவரசிக்கு தன் ராணிக்கு சொல்லியிராத உபதேசங்களை நபி அவர்கள் சொன்னார்கள். இதுதான் இஸ்லாம், இதுதான் இஸ்லாம். எளிமையை விரும்புகின்ற இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு பயணியாக வாழ வேண்டும், இந்த உலகமே பிரதான குறிக்கோளாக வாழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக நபி அவர்கள் சொன்ன மிக அற்புதமான உபதேசங்களை இவையாகும். முதலாவதாக சொன்னார்கள், துன்யா கஸாதிர் ராகிப், இந்த உலகத்தில் ஒரு பயணிக்கு போதியளவான கட்டுச்சாதனம் வாழ்வாதாரம் உனக்கு போதுமாகும். இதில் நபி அவர்கள் பேராசையை விட்டுவிடு என்று சொன்னார்கள். ஆயிஷாவை, பேராசையை நீங்கள் விட்டுவிடுங்கள். அதே போன்று இந்த உலகத்தில் கிடைக்குகின்ற அற்பமான பொருட்களை கொண்டு வாழ்வாதாரங்களை கொண்டு நீங்கள் திருப்திப்பட்டுக் கொள்ளுங்கள், அதனை பொருந்திக் கொள்ளுங்கள் என்கின்ற பெரும் மனம் கொண்ட உணர்வை, உள்ளுணர்வை நபி அவர்கள் தன்னுடைய அருமை மனைவிக்கு உபதேசமாக வழங்கினார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், செல்வந்தர்களோடு கூடி குழாவி வாழ்வதை, அவர்களோடு அதிகமான நேரங்களை செலவிடுவதை நீங்கள் உங்களுக்கு எச்சரிக்குகிறேன் என்று சொன்னார்கள். ஏன் நபி அவர்கள் சொன்னார்கள் என்றால், செல்வந்தர்களோடு நாம் இரண்டர கலந்து அவர்களோடு ஒன்றாக வாழ்வது எமக்கு மனோ இச்சையையும் கேலி கூத்துகளில் எமது காலங்களை கழிப்பதற்கான வாய்ப்புகளையும் ஆசையையும் ஆர்வத்தையும் எம்முக்குள் தூண்டிவிடுகிறது. எனவே அவர்களோடு அதிகமான நேரங்களை செலவிடுவதை நபி அவர்கள் எச்சரித்தார்கள். இன்னொரு நபிமொழியில் நபி அவர்கள் இப்படி சொன்னார்கள், இத்தகு முஜாலசத்தல் மௌத்தா, மரணித்தவர்களுடைய அவையை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி அவர்களிடம் கேட்கப்பட்டது, கீல மன் யா ரசூலல்லாஹ், மன்ஹும் யா ரசூலல்லாஹ், மரணித்தவர்களுடைய அவை என்றால் என்ன என்று கேள்வி வினவப்பட்டது. நபி அவர்கள் சொன்னார்கள், கால அல் அக்னியாவு, அவர்கள்தான் செல்வந்தர்கள். செல்வந்தர்களுடைய அவைகள் என்பது மரணித்தவர்களுடைய அவைக்கு சமமானது என்கின்ற செய்தியினை நபி அவர்கள் சொன்னார்கள். அதுபோன்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி அவர்கள் சொன்னதாக, உத்ருக்கு அத்துன்யா லி அஹ்லிஹா, இந்த உலகத்தை இந்த உலகத்திற்குரியவர்களிடம் விட்டு விடுங்கள். ஃபஇன்னஹு மன் அகத மின்ஹா ஃபௌக மா யக்ஃபிஹி, யார் இந்த உலகத்தில் தனக்கு தேவையான அளவை விட அதிகமாக எடுத்துக் கொள்கிறாரோ அவர் தன் பெரும் சுமையை தன்னுடைய தோளில் சுமந்து கொள்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா தாஹா சூரத்து தாஹா 131 வசனத்தில் சொல்லுகின்ற பொழுது சொல்கிறான், வலா தமுத்தன்ன ஐனைக இலா மா மத்தஅனா பிஹி அஸ்வாஜன் ஸஹரத்துல் ஹயாத்தித் துன்யா. இந்த உலகத்தில், இந்த உலக இன்பங்களில் நாம் சிலருக்கு, சில கூட்டத்தினருக்கு இன்பம் அனுபவிப்பதற்காக வழங்கி இருக்குகின்ற அந்த சுகபோகங்களை நோக்கி உங்களுடைய பார்வையை நீங்கள் திருப்பிவிட வேண்டாம். நாங்கள் அப்படி அதனை அவர்களுக்கு வழங்கியிருப்பதற்கான நோக்கம் லினஃப்தினஹும் ஃபீ, அதில் அவர்களை நாங்கள் சோதிப்பதற்காக என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான். மூன்றாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், லா வலா தஸ்தக்லிகி சௌபன் ஹத்தா துரகிஹி, ஒரு ஆடை பலமுறை கிழிந்து மீள அதனை தைத்து அணியாதவரை ஒரு ஆடையை மாற்றிவிடக் கூடாது என்று தன் அருமை மனைவிக்கு, அந்த மதீனத்து சாம்ராஜ்யத்தின் ராணிக்கு நபி அவர்கள் ஆலோசனை வழங்கினார்கள். இதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொருளினுடைய உச்ச பயன்பாடு இந்த உலக வாழ்க்கைக்கு மிக இன்றியமையாதது. வீண் விரயம் என்பது இந்த மனித சமுதாயத்தை ஒரு பள்ளத்தை நோக்கி இழுத்துச் சென்றுவிடும், சுவனத்தை நோக்கிய பாதையை எமக்கு கடினமாக்கிவிடும் என்கின்ற செய்தி இந்த நபி அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த செய்தியிலே மிக தெளிவாக அவதானிக்க முடிகிறது. அது மாத்திரமல்லாமல் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமீருல் முஃமினீனாக இருக்குகின்ற பொழுது நான் அவர்களை பார்த்திருக்கிறேன். அவர்களுடைய ஆடை 3 இடங்களில் கிழித்து கிழிந்த நிலையில் அது மீள தைக்கப்பட்டிருந்ததை நான் பார்த்திருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பர் மேடையிலே உரையாற்றிக் கொண்டிருக்கின்ற பொழுது 12 ருக்ஆ, 12 அடையாளங்கள், தைத்த அடையாளங்களை அவர்களுடைய ஆடையில் கண்டேன் என்று சொல்கிறார்கள். எனவே இதன் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய உலகத்தில் மனிதனுடைய உள்ளத்தில் வஹன் என்று சொல்லுகின்ற ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலகத்தை ஆசிக்குகின்ற எண்ணமும் மரணத்தை வெறுக்குகின்ற எண்ணமும் அதிகமாக போயிருக்கிறது. எனவே இப்படியான இந்த காலத்தில் இந்த உலகத்தில் உலக இன்பங்களில் இந்த உலக பொருட்களில் எமது ஆசையினை குறைத்து நாளை சுவனத்தை நோக்கிய எமது பயணத்தில் அதிகமாக ஈடுபடுவதற்கு இப்படியான பொன்மொழிகளை அறிந்து நாமும் பின்பற்றுவதோடு எமது அருமை மனைவிமார்கள், எமது அருமை சகோதரிகள், எமது குழந்தைகளுக்கு இப்படியான செய்திகளை உணர்வுபூர்வமாக அவர்களுக்கு வழங்கி இந்த சுவனத்தின் பாதையை இலகுபடுத்தி தருவதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் இஸ்லாமிய சகோதரர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தர வேண்டும். وآخر دعوانا الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.